சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் தெய்வசேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, எட்நூறு, எட்நூற்றி ஒன்று, எட்நூற்றி ரெண்டு, எட்நூற்றி மூணு இத்துணை பாடல்களுடைய கருத்து தொகுப்புரை. அப்புறம் தெய்வசேக்கிழாருடைய அந்த சொல் ஆட்சியை பார்க்கணும் இல்லையா, அதுக்காக எட்நூறாவது திருப்பாடலையும் பார்க்க இருக்கிறோம். சரி, நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். என்ன ஆகுது, பாண்டியன் அந்த மன்னன் சமணர்களையெல்லாம் பார்த்து, நீங்கள் செய்ய போகும் அந்த செய்கையை மறந்து கோபத்தால் இவ்வாறு கூறிவிட்டீர்கள். கோபத்தால் என்ன சொன்னாங்க, நாங்கள் மட்டும் இந்த வாதில தோத்து போயிட்டோம்னா எங்களை இந்த அரசனே கழுவில் ஏற்றுவான் அப்படின்னு வாய் தவறி, வாய் ஒளறி கொளறி அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி வாய் தவறி அப்படி சொல்லிடுறாங்க. அதான் நீங்கள் கோபத்தால் சொல்லிட்டீங்க. இனி நாம் உண்மை பொருளை உட்கொண்ட ஏட்டினை வைகையாற்றிலே இடும் பொருட்டு புறப்படுங்கள் அப்படின்னு மன்னன் சொல்றார். சொன்ன உடனே இந்த எட்நூறாவது திருப்பாடல் நம் கண்முன்னே கொண்டு வந்து காட்டுகிறார் தெய்வசேக்கிழார் பெருமான். பிள்ளையார் முன்னம் பைம்பொற் பீடத்தின் இழிந்து போந்து தெள்ளுநீர் தரளப்பத்தி சிவிகை மேல் ஏறிச் சென்றார் வள்ளலார். அவர் தம் பின்பு மன்னன் மா ஏறிச் சென்றான். உள்ளவாறு உணர்கிலாதார் உணர்வுமால் ஏறிச் சென்றார். அதாவது ஞானசம்பந்த பெருமான் அந்த பீடத்திலேருந்து இறங்கி சிவிகை மீது ஏறி வைகை கரைக்கு சென்றார். அந்த சிவிகையை தூக்கிட்டு போவாங்க நாலு பேர். அந்த காலத்தில் அந்த சிவிகையெல்லாம் இருந்துச்சு. அப்போது அவர் வந்து வள்ளலார், ஆனால் அவர் பின்பு, அவர் தான் அங்கே வள்ளலார்னா அவரை தான் அது குறிக்குது. பின்னாடி நம்ம மன்னன் அவன் என்ன பண்ணுறான், குதிரை மீது ஏறி சென்றான். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாகனம் குறிக்கும் போது சமணர்கள் சும்மா நடந்து தான் போனாங்க. அதை எப்படி சொல்கிறது, தெய்வ சேக்கிழார் வந்து அவங்களுக்கு ஒரு ஊர்தி சொல்லணுமேன்னு சொல்லிட்டு தத்தம் மனதுள் கொண்ட மயக்கமாகிய ஊர்தியிலே அந்த சமணர்கள் ஏறி சென்றார்கள் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவைப்பட கூறியிருக்கும் அந்த திறம் அறிந்து இன்புறுதற்கு உரியதாம் அப்படின்னு சொல்லி, அடுத்தது என்ன ஆகுது, இப்படி எல்லாரும் ஒரு ஒருத்தரும் ஏறி போன அப்புறம் மதுரை நகர மக்கள் பலர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிப்பாங்கல்ல, பலவாறு பேசிப்பாங்க. அந்த பேசிக்கிறது ஊர் மக்கள்லாம் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத அடுத்த வர பாடல்கள்.
பாண்டியன் வெப்பு நோய் நீங்க பெற்று அரண்மனை நின்று புறப்பட்டு வீதியின் வழியே பிள்ளையாரை பின்தொடர்ந்து சொல்லும் செல்லும் போது மதுரையில் உள்ள மாதர்களும் மைந்தர்களும் வணங்குறாங்க. தத்தமக்கு தோன்றியவாறு கூறலாயினர். இது இன்னைக்கு நேத்து இல்லை, அந்த காலத்திலேயே இப்படி ஊர்ல ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஒரு ஒருத்தரும் ஒரு கருத்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாண்டியனுக்கு ஏற்பட்ட வெப்பு நோயை தீர்த்த திருஞான சம்பந்தர் இவரே என்பார் சிலர். சிலர் அப்படி சொல்றாங்க. சிலர் என்ன சொல்றாங்க? பால்மனம் கமழும் குதலை மொழி பேசும், குதலை மொழின்னா மழலை மொழிங்க, அந்த மழலை மொழி பேசும் பவளவாய் பிள்ளையார் இவரே அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பாண்டி நாடு வாழும் பொருட்டு இவர் இங்கு வந்தணைந்தனர் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. இவரிடமே நம் சமண முனிவர்கள் அனல்வாதத்தில் தோற்றனர் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. சிவபெருமானுடைய திருநீரே மெய்ப்பொருள் என்பதனை கண்ணார கண்டோம் என்பார் சிலர். பேரொளி வீசும் முத்துச்சிவிகையின் மேல் வரும் பிள்ளையாரின் அழகுதான் என்னே என்பார் சிலர். அக்காட்சியை கண்டால் நம் கண்கள் பெருவாழ்வு அடைய பெற்றன என்பார் சிலர். இந்த அளவுல நம்ம இந்த இடத்துல நம்ம நிறுத்திக்கிறோம். இந்த அளவுக்கு தொகுப்புரையை சொல்லிடுறோம். சிவாய நம்ம நாளைக்கு வேற மற்றவங்களாம் என்ன சொன்னாங்க, அப்புறம் என்ன ஆச்சு, அதெல்லாம் அப்புறமா பார்ப்போம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்னு இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். அருமையான நம்முடைய தெய்வசேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. நம்ம திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.